இதுதான் 1 கிலோ பன்னிக்கறி. இதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம கட் பண்ணுறோம். இந்த பன்னிக்கறி வந்து பார்த்துட்டிங்கன்னா சாதாரணமாக வளர்ப்பு பன்னியோ இல்லை வீட்டில் வளர்கிற பன்னியோ இல்லை, காட்டில் வேட்டையாடின காட்டு பன்றி. காட்டு பன்றி கறியை எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். மற்ற பன்றிக்கறி எப்படி சமைக்கிறதுன்னு நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. காட்டு பன்னிக்கறியை இன்றைக்கி நாங்கள் எப்படி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அதான் பார்க்கறது கூட ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது உடம்புக்கு முக்கியமாக நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு கறி. உலக நாடுகளிலேயே பன்றிக்கறி சுவைக்கு ஈக்குவலான எந்த ஒரு கறியும் சுவையாக இருக்காது. பன்றிக்கறி தான் அவ்வளவு சுவை இருக்கக்கூடிய ஒரே கறி. இது வந்து ஒரு மெடிசன்னு நம்ம சொல்லலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு கறி. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூடு இருக்கிறவங்க மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் போனால் உங்கள் உடம்புல ரொம்ப சூடாக இருக்குது, நீங்கள் பன்றிக்கறியை சாப்பிடுன்னு சொல்லி டாக்டருங்களே வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பகுதிகளில் பன்றிகள் வீடுகளில் வளர்கிற பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. தவிர இந்த கறிகள் வந்து உடம்புக்கு ரொம்ப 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 ஆட்டுக்கறி மாதிரி ஒரு மெடிசனானது தான் இந்த காட்டு பன்றி கறி. வாங்க இன்றைக்கி இது எப்படி சமைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே கறியாக தான் இருக்கும். இந்த வார் கூட மொத்தங்கள் சும்மா மெலிசாக தான் இருக்கும். வாரலாம் இதில் வாரே இருக்காது. ஃபுல்லாகவே கருங்கறியாக தான் இருக்கும். இதை நம்ம எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். இதோ கட் பண்ணுறேன் பாருங்கள்.
வாங்க, இப்போ பன்னிக்கறி சமைக்க போகிறோம் நம்ம. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது கருவேப்பிலை, இயற்கையான பூண்டு இதயத்துக்கு நல்லது, மிளகு சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கிட்டோம். எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச காஞ்ச மிளகாய், எங்கள் கொல்லையில் விளைஞ்ச கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நிறைய வாசத்தை கொடுக்கும், நல்ல கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கொத்தமல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் வாணலில் போட்டு நல்லா வறுத்து பொடியாக்கி இப்போ பன்னிக்கறியை சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிளகாயை போட்டுக்கலாம்.
எப்போ அதில் வீடியோ எடுக்கிறதுல மூக்கில் நெடி ஏறுது.
கொத்தமல்லி போட்டுக்கலாம். மிளகு சீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ பொன் நிறமாக வறுத்துக்கிறோம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிறோம். இது அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். அம்மியில் அரைக்கிறதா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிறோம். நீங்கள் அம்மியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மசாலாவை அரைச்சி இப்படி ஓப்பன் பண்ணும்போதே பயங்கர காரமாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். வாங்க இப்போ சமைக்க போகிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்ல, அப்படியே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலே அதில் இருக்கிற எண்ணெயே போதும்.
இப்போவே கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல.
தட்டி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க நம்ம மசாலாவை போட்டு கிண்டும் போதே நல்லா மணமாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
இந்த மசாலா அடி பிடிக்குது இல்லையா, நம்ம ஃபஸ்ட்லேயே எண்ணெய் ஊற்றல, அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து கிண்டும் போது நல்லா அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் தண்ணி தெளித்து கிண்டும் போது நல்லா அந்த சாந்தோட நல்லா அருமையாக இருக்கும். அவ்வளோதான், சுவையான பன்றிக்கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த பன்றிக்கறி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, முக்கியமாக மூல நோய்க்கெலாம் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுது. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. பா, செம்ம டேஸ்ட்டு. இது அந்த கொத்தமல்லியை வறுத்து போட்டோம் பாருங்க, அந்த டேஸ்ட்டு தான் வேறு லெவலில் இருக்குது. வாசமாகவும் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆனால் அந்த இயற்கையான முறையில் வீட்டிலே மசாலா அரைச்சி செய்கிறதுடைய கைப்பக்குவம், அந்த டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே வராது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட வராது. செம்மையாக இருக்குது, சூப்பர் காட்டுப்பன்னி கறி. எங்களுடைய salsa samaiyal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.